ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடன் வாழவும் முடியாமல் உன்னை மறக்கவும் முடியாமல் மனதார நேசித்து கொண்டு இருக்கின்றார் உன்னுடைய உயிரான துணை தங்கமே. நீ அவர் மீது அளவு கடந்த அன்பு வைத்துள்ளாய், அவரும் உன் மீது வைத்து இருக்கின்றார். இப்போது நீ இல்லை என்றால் உயிரை கூட விட்டு விடுவேன் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய மனம் இப்பொழுது மாறி விட்டது தங்கமே. ஆனால் உன்னிடம் வந்து இதை சொல்ல தயங்கிக் கொண்டு இருக்கின்றார். உன்னிடம் வந்து சொன்னால் ஏதாவது பிரச்சனை வந்து விடுமா, நமக்குள் மறுபடியும் சண்டை வருமா என்று அவருடைய மனதில் உள்ளதை பேசதை பேசாமலே மனதிற்குள்ளே வைத்து இருக்கின்றார் தங்கமே. உன்னிடம் அகங்காரமாக நடந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன், தவறை உணர வைப்பேன். உன்னை பயன்படுத்திவிட்டு உதாசீனம் செய்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ என் பிரியமான பிள்ளை. உன் மனம் கலங்கும் போது நான் உனக்காக வராமல் இருப்பேனா என்ன? தைரியமாக இரு தங்கமே. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி உன் மனதில் கவலை, அதற்கும் நிச்சயம் தீர்வு கிடைக்கும். தீர்வை தேடு, உனக்கு வழி கிடைக்கும். ஆலயத்திற்கு வர முடியாமல் தடங்களாக இருக்கிறதே என்று வருந்துகின்றாய். உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை நானே வர வைப்பேன் தங்கமே. மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு பிறகு உன்னுடைய மன நிம்மதி அதிகரிக்கும். உன் வாழ்க்கை பயணத்தில் இருந்த தடைகள் நீங்கி உன்னுடைய வாழ்க்கை உன் துணையுடன் வேகம் இருக்கும். ஆனால் பேச்சில் நிதானம் இருக்க வேண்டும். எப்போதும் தவறாக புரிந்து கொள்பவர்களிடம் பேசுவதை குறைத்துக்கொள் தங்கமே. அவர்களிடம் உன் சக்தியை இழக்காதே. உன் பாதையில் நீ சென்று கொண்டு இருக்கிறாய், அது சரியான பாதையாகத்தான் உள்ளது. அப்படி நீ சென்றதனால் இப்பொழுது உன்னுடைய துணை வந்துவிட்டார். காலம் கனிந்து வரும் நேரம் தங்கமே. அதனால் உன் துணை உன்னை புரிந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றார்.
புரியாதவர்கள் உன்னை தவறாகவே புரிந்து கொண்டு உன்னை தவறு என்பார்கள். அதற்கு நீ விளக்கம் எதுவும் தந்து நேரத்தை வீணடிக்க வேண்டாம். உன்னை புரிந்து கொள்பவர் உன்னுடைய துணைதான். அவருடன் நீ பேசு. உன் கஷ்ட நஷ்டங்களை அவருடன் கூறு. அவர் உனக்கு ஆறுதலும் கூறுவார். என்றால் என்னிடம் சொல், நான் இருக்கின்றேன் உனக்காக. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.